கவிஞர் கண்ணதாசனின் தொண்ணூத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் விழாவின் கண்ணதாசன் திருவுருவ சிலைக்கு அமைச்சர் பெரிய கருப்பன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
முருகன் மாநாட்டில் அண்ணா பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய காட்சிகளை வெளியிட்டது கண்டிக்கத்தக்கது அமைச்சர் பெரிய கருப்பன் பேட்டியளித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் கண்ணதாசன் மணிமண்டபத்தில் அமையப்பெற்றுள்ள மார்பளவு கண்ணதாசன் சிலைக்கு கண்ணதாசனின் தொண்ணூத்தொன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு அமைச்சர் பெரிய கருப்பன் மற்றும் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மாங்குடி, காரைக்குடி மாநகராட்சி மேயர் முத்துதுரை, கண்ணதாசனின் மகள் விசாலாட்சி உட்பட மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதன்பின் செய்தியாளர்களை சந்தித்த கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் கூறுகையில், முருகன் மாநாட்டில் பெரியார் அண்ணாவை குறித்து வெளியான காட்சிகள் மிகவும் கண்டிக்கத்தக்கது என கூறினார்.
இழப்பாகத்தான் கருத முடிகிறது. ஆக இலக்கிய உலகிலும் திரை உலகிலும் அதே போல அரசியல் உலகிலும் பரிணமித்து வந்தவர், பயணித்து வந்தவர். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழ் உணர்வு அவரிடத்தில் மேலோங்கி இருந்தது என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் டால்மியாபுரம் என்ற பெயரை கள்ளக்குடி என்று
பெரியார் வச்சு வச்சு இது பண்ணியிருக்காங்க, அதை கேலி சித்திரம் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. அது.
அது கண்டிக்கத்தக்கதான. அண்ணாவையும் பெரியாரையும் வஞ்சிப்பவர்கள், அவர்களை விமர்சனம் செய்யக்கூடியவர்களுக்கு கண்டனத்தை எங்களது தலைவர் அவர்கள் தெரிவிப்பார்கள்.